இருநூத்தி ஐம்பது வருஷம். ஸோ சத்தியுகத்தோட முதல் நாள் நம்ம எப்படி சொல்றோம்னா, இந்த லட்சுமி நாராயணன் அவங்களோட திருமண நாள். ஓகே, அதாவது கிருஷ்ணன் ராதேன்றவங்க திருமணம் பண்ணிக்கும் போது அவங்க பேர் வந்து லட்சுமி நாராயணன் மாறும். இந்த லட்சுமி நாராயணனோட இணைந்த ரூபத்தை தான் நம்ம விஷ்ணுன்னு சொல்றோம். அவருடைய திருமண நாள் தான் சத்தியுகத்தோட முதல் நாள். சத்தியுகத்தோட முட முதல் நாள்ல ஒன்பது லட்சம் பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? முடியும் போது, சத்தியுகம் முடியும் போது மூணு கோடி பேர் இருப்பாங்க. இதெல்லாம் வானில பரமாத்மா சொல்றது. ஓகே, திரேதாயுகத்துல மூணு கோடியில இருந்து ஸ்டார்ட் ஆகும், முடியும் போது முப்பத்தி மூணு கோடி பேரோட முடியும். இந்த முப்பத்தி மூணு கோடி பேரை தான் நம்ம தேவதைகள்னு சொல்றோம். ஓகே, ஸோ கலைகள் படி பார்த்தீங்கன்னா சத்தியுகத்தினுடைய முதல் நாள்ல பதினாறு கலை இருக்கிறவங்க வருவாங்க. சத்தியுகம் முடியும் போது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருஷம் முடியும் போது பன்னிரெண்டு கலையா வந்து நிற்பாங்க. திரேதால பன்னிரெண்டு பன்னிரெண்டு கலையில இருந்து ஆரம்பிப்போம், முடியறது வந்து சாரி பதினாலு கலையில ஆரம்பிப்போம், பன்னெண்டு கலையில முடியும் திரேதால. துவாபரகத்துல பன்னெண்டுல இருந்து ஸ்டார்ட் ஆகும், அது வந்து பத்து இல்லாட்டி எட்டு வரைக்கும் வரும். அது நான் எங்கேயும் வானில அவர் கரெக்டா எப்போ எத்தனை முடியும்னு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. கலியுகத்துல என்ன ஆயிடும்னா இருக்கிற கலையில இருந்து ஆரம்பிச்சு கட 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 கடன் கடைசியா ஒரு கலை வரைக்கும் கூட வரும். பரமாத்மா சொல்ல கலைகளே இல்லாம போயிடுறாங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றார். இப்படிதான் கலைகள் டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்காங்க. சத்தியுகத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அங்க மக்களுக்கு பிறவிகள்னு பாத்தீங்கன்னா எட்டு பிறவி வரும். இது வந்து பெரிய இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் ஒண்ணும் இல்லை. பரமாத்மா சொல்றாரு எட்டு பிறவி எடுக்கிறாங்க அப்படின்னு. அப்போ ஒருத்தரோட லைஃப் ஸ்பேன் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது டிவைடட் பை எட்டுன்னு போட்டீங்கன்னா நூத்தி ஐம்பது வருஷம்னு சொல்றோம். அப்படின்னா என்ன, நூத்தி ஐம்பது வருஷமும் அவங்க ஃபுல் லைஃப் வாழ்வாங்க. இந்த கலியுகத்துல அப்படி இல்லை. கலியுகத்துல கர்ப்பத்திலேயே இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பிறந்ததுக்கு அப்புறம் இறக்கலாம், அஞ்சு வயசுல, பத்து வயசுல, இருபது வயசுல, சில பேர் நூறு வயசு வரைக்கும் வாழலாம். இந்த கலியுகத்துல வந்து அது வந்து நம்ம கிட்ட கண்ட்ரோல்ல கிடையாது. ஆனா சத்தியுகத்துல வந்து நூத்தி ஐம்பது வருஷம் எல்லாருமே வாழ்வாங்க. பரமாத்மா சொல்றாரு, அது சங்கமத்துல நான் அந்த மாதிரி ஆத்மாக்கு இன்ஜெக்ஷன் கொடுக்குறேன், அதனால சத்தியுகத்துல நூத்தி ஐம்பது வருஷம் வாழ்வார்கள் அப்ப பரமாத்மா சொல்றாரு. அங்க மக்களுக்கு வந்து நோய் நொடியே இருக்காது சத்தியுகத்துல. திரேதாயுகத்துல இப்படிதான். அதனால அங்க ஒரு ஹாஸ்பிட்டல் கிடையாது, அங்க ஒரு டாக்டர் கிடையாது, ஒரு ஃபார்மசி கிடையாது, ஒரு மெடிக்கல் காலேஜ் இல்லை, அந்த மாதிரி கோர்ஸே இருக்காது. ஒரு டாக்டருக்கு படிக்கிறேன்ற சிஸ்டமே அங்க இருக்காது சத்தியுகத்துல. அதே மாதிரி சத்தியுகத்திலையும் மக்களிடையே சண்டை சச்சரவு கிடையாது, போர் தன்மை இருக்காது. அதனால அங்க ஒரு கோர்ட்டு, ஒரு போலீஸ் ஸ்டேஷன், ஒரு வக்கீல், இந்த மாதிரி கான்செப்ட் அங்க கிடையவே கிடையாது. அவ்வளவு நல்லா இருக்கும் பாருங்க, இமேஜின் பண்ணி பாருங்களேன். இதெல்லாம் பரமாத்மா ஒரு ஒரு வானிலை எங்கெங்கேயோ ஒரு ஒரு இடத்துல சொல்றது. அதை நான் அப்படியே கலெக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரே இடத்துல சொல்றேன். பரமாத்மா சொல்றாரு, அங்க ஒருத்தருக்கு வந்து நாற்பத்தஞ்சு ஏக்கர்ல வீடு இருக்கும்ன்றார். எக்ஸ்பெக்ட் அட்லீஸ்ட் யாருக்கு இருக்கோ இல்லையோ, லட்சுமி நாராயணனுக்கு அவ்வளோ பெரிய வீடு இருக்கும், நாற்பத்தஞ்சு ஏக்கர்ல. யோசிச்சு பாருங்களேன். இப்போ நம்ம மதுபன் அந்த நினைக்கிறது கரெக்டா இருந்தா அந்த நாற்பத்தெட்டு ஏக்கர் வெறும் மதுபன் மட்டும். அது பக்கத்துல வந்து நமக்கு வந்து ஒரு சோலார் ஃபார்ம் இருக்கு, அது அறுபது அறுபத்தஞ்சு ஏக்கர் நினைக்கிறேன். அது எனக்கு கரெக்டாக நம்பர் ஃபிகர் ஞாபகம் இல்லை. அவ்வளோ பெருசு. இங்கே கலியுகத்துல வீடுகள் வந்து பிளாட் சிஸ்டம் இருக்கு. ஒரு வீடுக்கு மேல ஒரு வீடு, ஒரு வீடுக்கு மேல ஒரு வீடுன்னு இருக்கும். சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டுற கான்செப்டே இருக்காது எல்லாமே. ஏன்னா நம்ம மட்டும்தான் இருக்கோம் உலகத்திலேயே அந்த டைம்ல. வெறும் ஐம்பது லட்சம் ஒன்பது லட்சம் பேர் டெல்லியில. அங்கதான் இந்தியால டெல்லியில. அன்னைக்கு டெல்லிக்கு வந்து டெல்லின்னு இருக்காது பேர். இப்ப நம்ம இன்னைக்கு டெல்லிக்கு என்ன பேருன்னா நியூ டெல்லின்னு வச்சிருக்கோம். ஆனா சத்தியுகத்துல அதோடைய பேர் வந்து ஃபரிஸ்தான். ஃபரிஸ்தான்னா ஏஞ்சல்னு அர்த்தம். ஏஞ்சல்ஸ் வாழக்கூடிய, அதாவது தேவதைகள் வாழக்கூடிய. ஏன் அங்க தேவதைகள்னு நம்மளை கூப்பிடுறாங்கன்னா தெய்வீக குணமுள்ள மனிதர்கள்னு அர்த்தம். அவங்க கடவுள் ஒண்ணும் கிடையாது, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நீங்களும் நானும் தான் தேவதைகள் ஆகிறோம். யாரு பதினாறு கலை அடைகிறாங்களோ அவங்க ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து நடிப்பாங்க. ஓகேவா? எல்லாருமே இந்த டிராமால சதோ ரஜோ தமோ அப்படின்னு மூணு பார்ட் நடிக்கணும். சதோன்றது தூய்மையான பார்ட்டு, ரஜோன்றது மிடில், தமோன்றது குணமே இழந்து போன நடிப்பு நடிக்கணும். இந்த தேவதைகளுடைய பார்ட் எப்படி இருக்கும்னா சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் சதோன்னு ஒரு பார்ட் நடிப்பாங்க. அவங்களே துவாபரயுகம் வரும்போது ரஜோ நடிப்பாங்க. கீழே கலியுகத்துல நடிக்கும்போது தமோ நடிப்பு நடிப்பாங்க. இது பரமாத்மா சொல்லியிருக்கிறார். அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, கர்ப்பத்துல இருக்கிறது வந்து சத்தியுகத்துல குழந்தை, ஏன்னா சத்தியுகம்னு சொல்லும்போது சொர்க்கம்னு கணக்கு எடுத்துக்கோங்க, சத்தியுகம் திரேதாயுகம் ரெண்டுக்குமே பொருந்தும். குழந்தைகள் வயிற்றுல இருக்கிறது வந்து அம்மாவோட வயிற்றுல இருக்கிறது வந்து கர்ப்ப மாளிகை அப்படின்ற. ஓகேவா? ஆக்சுவலா பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, துவாபர கலியுகத்துல ஒரு ஆத்மா செய்யக்கூடிய தவிர அது எங்க அனுபவிக்குதுன்னா அம்மாவோட வயிற்றுல, கர்ப்பத்துல. துவாபர கலியுகத்துல வந்து வயிற்றுல அனுபவிக்கிறது வந்து கர்ப்ப ஜெயில். ஆனா சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலும் கர்ப்ப மாளிகை. சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் குழந்தை பிறப்பது வந்து யோக பவர்ல பிறக்குது. துவாபர கலியுகத்துல வந்து உடல் உறவுகளால பிறக்கிறாங்க. ஓகே, அங்கே சத்தியுகத்துல பிறக்கக்கூடிய குழந்தை அழுவதில்லை. இதுவும் பரமாத்மா சொல்லியிருக்கிறார். ஆண்களுக்கு எஸ்பெஷலி இந்த ஷேவ், இந்த தாடியெல்லாம் வருது பாத்தீங்களா, இது வந்து இப்ப நமக்கு இருக்கு, துவாபர கலியுகத்துல இப்ப இருக்கிறவங்க இருக்கு. ஆனா சத்தியுகத்துல அந்த மாதிரி வரவே வராது அப்படின்றார் பரமாத்மா. அதெல்லாம் எப்படின்னு நமக்கு தெரியல, ஆனா பரமாத்மா சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க, ஒரு இருபது வயசு வாலிபன் எப்படி இருப்பான், அதுக்கப்புறம் உடல் வலிமை அப்படியே இருக்கும்ன்றாங்க. நூத்தி ஐம்பது வயசு வரைக்கும் அப்படிதான் உடல் அப்படியே தான் இருக்கும், வயசு மட்டும் தான் கூடும்.
அப்படின்னா என்ன, உடல் முடியாம டயர்ட் ஆகி ஐயோ என் உடம்ப தூக்கி நடக்க முடியல, இந்த மாதிரி விஷயங்கள் அங்க இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி சாப்பிடக்கூடிய பழங்கள், இப்போ நம்ம வந்து ஃப்ரூட் ஜூஸ் போடுறோம், பழத்தை அப்படியே சாப்பிட்றோம்ல, அங்க ரெண்டு டைப் பழம் தனியா இருக்கும்ன்றாரு அப்பா. அதாவது கடிச்சு சாப்பிட்றதுக்குன்னு ஒரு பழம் இருக்குமா, ஜூஸ் போடுறதுக்குன்னு ஒரு பழம் இருக்கும் அப்படின்றார். அது மாதிரி எல்லார்கிட்டையும் ஒரு புஷ்பக விமானம் இருக்கும் அப்படின்றார். அது டிராவலுக்காக ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகணும்னா அது மாதிரி இருக்கும். பரமாத்மா வேற ஒரு விஷயம் சொல்ற, நம்ம கலிகாலத்துடைய நல்ல விஷயம் நம்ம நான் சொல்றது இல்லை நினைக்கிறது என்னன்னா, சயின்ஸ் ஏகப்பட்ட டெக்னாலஜி வந்திருக்கு. உங்ககிட்ட மொபைல் ஃபோன் இருக்கு, எங்கிட்டயும் மொபைல் ஃபோன், டிவி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு பெருமையா பேசிக்கிறோம் இல்லையா? ஆனா சத்தியுகத்துல சயின்ஸ் வந்து பீக்ல இருக்கும்ன்றார் அப்பா. அதாவது ஃபால்ட்டே இருக்காது. இப்போ புஷ்பக விமானம், இப்போ ஃபிளைட் கிளம்புதுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு நியூஸ் வருது, இந்த மாதிரி ஃபிளைட் தகர்ந்துச்சு, அதுல இருந்த மக்கள் இறந்து போயிட்டாங்க. இந்த நியூஸ்லாம் நம்ம இப்ப கேள்விப்படுறோம், சாதாரணமா கேள்விப்படுறோம். சத்தியுகத்துல அந்த மாதிரி ஒரு காட்சியே இருக்காது. சயின்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டா இருக்கும். ஸோ ஒரு புஷ்பக விமானம் போச்சுன்னா அது போற இடத்துக்கு போகும், வர இடத்துக்கு வரும், அதுல ரிப்பேர் கான்செப்ட்னே இருக்காது. ஓகே, ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான வாழ்க்கை அங்க இருக்கும். ஓகே, இது வந்து சத்தியுகத்துல. ஓகே, சத்தியுகத்துல எட்டு பிரிவுன்னு சொல்றோம் இல்லையா? அங்க வந்து லக்ஷ்மி நாராயணன் சொன்னேன் இல்லையா, அவங்களோட ஆட்சி நடக்கும். ஃபர்ஸ்ட் நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு ஒரு லட்சுமி நாராயணன் ஆட்சி நடக்கும். ஆக்சுவலா அந்த ஃபர்ஸ்ட் லட்சுமி நாராயணன் நூத்தி ஐம்பது வருஷம் ஆட்சி இருந்தா கூட இதோட புரிதல் எப்படி இருக்கணும்னா, கிருஷ்ணனுக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் கிருஷ்ணன் நூத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தா கூட நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு அவரு ராஜாவா இருக்க மாட்டாரு. ஃபர்ஸ்ட் ராஜா மட்டும் எல்லாருக்கும் அப்படிதான் வரும். ஏன்னா யோசிச்சு பாருங்க, கிருஷ்ணன் பிறக்கிறார். அது எப்ப பிறக்கிறார்னா கலியுகத்தினோட கடைசியில் இந்த ஜட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு அவர் வீட்டுக்கு போய் அப்புறம் ரெண்டு மூணு மாசத்துக்கு அப்புறம் பிறப்பாரு. அவர் கல்யாணம் ஆகிற வரைக்கும் இது கலிகாலம் தான். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து அங்க ராஜ்யமே கிடைக்குது. கரெக்டா? ஸோ அந்த ஃபர்ஸ்ட் லட்சுமி நாராயணன் நூத்தி ஐம்பது வருஷம் கோட்டா வாழவே முடியாது. அதே மாதிரி செகண்ட் லட்சுமி நாராயணன் வரும்போது அவருக்கு ஒரு இருபது வயசு ஆனா தானே ராஜ்யம் கொடுப்பாங்க. அப்போ அவர் நூத்தி ஐம்பது வருஷம் ஆயுசு ஆட்சி பண்ணாலும் நூத்தி ஐம்பது வருஷமும் ராஜாவா இருப்பாருன்னு சொல்றதுக்கு இல்லை. ஓகே, ஸோ எட்டு லட்சுமி நாராயணனுடைய ஆட்சி சத்தியுகத்துல நடைபெறும். ஓகே, அங்க கர்மம் அகர்மமா இருக்கும். சத்தியுகத்திலையும் திரேதாயத்திலையும் கர்மம் அகர்மமா இருக்கும். அகர்மம்னா என்னன்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்ல பாவம் அல்லது புண்ணியம் அட்டாச் ஆகாது. துவாபர கலியுகத்துல நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு பாவம் புண்ணியம் அட்டாச் ஆகும். ஓகே, ஏன் அங்க அட்டாச் ஆகாதுன்னா, நீங்க தர்மம் பண்ற அளவுக்கு அங்க ஏழைகள் யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்க பாவம் செய்யற அளவுக்கு ஒருத்தன் வந்து ஆஹ் ஒரு பொருளை ஏந்தி கையேந்தி இருக்க மாட்டாங்க. இது எங்க சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் அப்படிதான் இருப்பாங்க. துவாபர கலியுகத்துக்கு அப்புறம் இந்த இது இருப்பாங்க. அதே மாதிரி சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் அந்த ஆத்மா தான் ஒரு ஆத்மான்னு புரிஞ்சிருப்பார்கள்.
ஓகே, அதுக்கு அர்த்தம் வந்து இந்த Raja Yoga கிளாஸ் அங்க படிச்சுன்னு இருப்பாங்க, இறைவனை நினைவு பண்ணிட்டு இருப்பாங்கன்னு கிடையாது. சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் இறைவன் நம்ம ஃபாலோ பண்ற தர்மத்துக்கு பேரு ஆதி தேவி தேவதா சனாதன தர்மம். அதை நம்ம ஃபாலோ பண்றோம். அதோடைய தலைவர் லட்சுமி நாராயணன் தான், விஷ்ணு தான். ஆனாலும் அதுக்காக ஒரு கோயில் இருக்காது, அதுக்காக ஒரு ரிலீஜியஸ் டெக்ஸ்ட் கிடையாது. எங்க சத்தியுகத்திலையும் கிடையாது, திரேதாயுகத்திலையும் கிடையாது. ஏன்னா மக்கள் ரொம்ப சுபீட்சமா இருப்பாங்க. பரமாத்மா வாணியில என்ன சொல்றாருன்னா, நான் சத்தியுக திரேதாயுக காலகட்டத்துல எனக்கு வானப்பிரஸ்த நிலை, அதாவது இறைவனுக்கே வானப்பிரஸ்த நிலை, விநாயகர் இறைவன் யாரும் டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. மக்கள் அவ்வளோ சுபீட்சமா இருப்பாங்க, அவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க. அப்புறம் அங்க உடுத்தக்கூட உடை, சத்தியுகத்துல லட்சுமி நாராயணன் உடுத்தக்கூடிய உடை வந்து பீதாம்பர பட்டு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம சென்னையில இப்போ தமிழ்நாட்டுல என்ன சொல்றோம்னா, ஆஹ் நம்ம காஞ்சிபுரம் பட்டு, பனாரஸ் பட்டு இப்படி எல்லாம் நம்ம பேசிக்கிறோம். ஆனா சத்தியுகத்துல அவங்க யூஸ் பண்ண பட்டு பேரு பீதாம்பரம் பட்டு. என்ன சொல்றாங்கன்னா, லட்சுமி நாராயணன் இன்னைக்கு ஒரு ட்ரெஸ் போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு அதே காஸ்டியூம் போட மாட்டாராம். அதுக்கு எவ்வளவு செல்வ செழிப்போட இருப்பாங்க பாருங்க. அது யாரு போடுவாங்கன்னா, அவங்க வீட்டுல வேலை பார்த்துப்பாங்க தெரியுமா, பணியாட்கள், அவங்களுக்கு அடுத்தது கொடுத்துருவாங்க. மேபி ஒரு ஒரு பாட்டா வேற ஒரு இடத்துல போட்டுப்பாங்களா இருக்கும். அதனால பரமாத்மா சொல்றாரு, சில டைம் நீங்க பிரஜையா வரலனாலும் லட்சுமி நாராயண வீட்டுல சேவகரா போனீங்கன்னா உங்க லைஃப் ஸ்டாண்டர்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும் அப்படின்றாங்க. அதே மாதிரி பரமாத்மா வாணியில வேற ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க லோயஸ்ட் ப்ரொஃபைல் யாருன்னா சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் வெட்டியான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இறந்து போன காரியங்கள்லாம் பண்றாங்க அவங்க தான். அவங்க கூட அவங்களுடைய வீடு வந்து ஆஹ் சரி அவங்களுக்கு ஒரு முப்பது ஏக்கர் அந்த இடத்துல அந்த அளவுக்கு கூட வீடு இருக்கும். அவங்க வந்து இந்த இத்தாலியன் மார்பிள்னு சொல்றோம்ல, இன்னைக்கு அம்பானி, பில்கேட்ஸ் இவங்கெல்லாம் கட்டிட்டாங்களா வீடு, அந்த அளவுக்கு பயங்கர வசதியோட அவங்க இருப்பார்கள். இதுவும் பரமாத்மா சொல்லியிருக்கிறார். ஓகேவா? இதெல்லாம் சத்தியுகத்துல இது சொல்றோம். சத்தியுகத்தை நம்ம என்ன சொல்றோம்னா சூரிய வம்சம்னு சொல்றோம். திரேதாயுகத்தை வந்து சந்திர வம்சம்னு சொல்றோம். ஓகேவா? இதுல ஆஹ் ஒரு என்னுடைய அனுபவத்துல ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன். பரமாத்மா வாணியில இந்த மாதிரி சொல்றாரு, நீங்க சூரியனை கடந்து சந்திரனை கடந்து என்னை வந்து அடைகிறீர்கள் அப்படின்னு வானில வரும். ஆக்சுவலா நம்ம மெடிடேஷன் பண்றது என்ன, இங்கிருந்து பரமாத்மாவை நினைவு பண்றோம், கரெக்டா? அப்படின்னு என்ன பண்றோம், நம்ம வீட்டுல இருக்கோம், ஆத்மா வந்து பரமாத்மா நோக்கி போய் கொண்டிருக்கிறது. போகும்போது கிளவுட்ஸ் வரும். கிளவுட்ஸ்ல எது ஃபர்ஸ்ட் பார்ப்பீங்க நீங்க? சந்திரனை தான் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் தான் சூரியன் பார்ப்பீங்க. ஏன்னா டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா பூமியிலிருந்து சந்திரன் பக்கம், ஆனா பூமியிலிருந்து சூரியன் ரொம்ப தூரம். அதுக்கப்புறம் நம்ம சூட்சும வந்தத்துல பிரம்மாவை பார்ப்போம், அதுக்கப்புறம் சாந்தி தான். இதுதான் நம்மளோட மெடிடேஷன். அப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் சந்திரன், அப்புறம் தான் சூரியன் வருது. ஆனா பரமாத்மா வாணியில வந்து சொல்லும் போதெல்லாம் நீங்க சூரியனை கடந்து சந்திரனை கடந்து என்னை வந்து அடைகிறீர்கள்னு சொல்லுவாங்க.
இப்போ பரமாத்மா ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னு நான் நிறைய பேரை விளக்கம் கேட்டோம்னா நிறைய பேர் என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல அது பிரிண்டிங் மிஸ்டேக்கா இருக்கும், யாராவது தப்பா போட்டிருப்பாங்க, சந்திரன் சூரியன் தான் இருக்கணும், சூரியன் சந்திரனா இருக்கக்கூடாது, இருக்க முடியாது, உல்டாவா வந்துச்சு. அது நான் நாலஞ்சு வானில படிச்சிருக்கேன், இந்த மாதிரி சூரியனை கடந்து சந்திரனை. அப்போ ஒரு ஒரு வானில் தப்பு வரலாம், எல்லா வானிலும் தப்பு வராது இல்லையா? அப்புறம் ரொம்ப நாளா கனெக்ட் பண்ணி பரமாத்மா கேட்டிருக்கேன், இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன அர்த்தம். ஸோ இதோட அர்த்தம் என்னன்னா, சத்தியுகத்தை நம்ம சூரிய வம்சம்னு சொல்றோம், திரேதாயுகத்தை நம்ம சந்திர வம்சம்னு சொல்றோம். ஓகேவா? ஒவ்வொரு கல்பத்திலையும் சூரியனையும் கடந்து சந்திரனையும் கடந்து தான் நம்ம துவாபரயுகத்துக்கு வந்து இறைவனிடத்துல பக்திக்கு வந்து சேருகிறோம். இதுதான் பரமாத்மா ரொம்ப சிம்பிளா சூரியனை கடந்து சந்திரனை கடந்து என்னை வந்து அடைகிறீர்கள்னு பரமாத்மா சொல்றாரு. ஓகேவா? இதுக்கு அடுத்தது திரேதாயுகத்துக்கு வருது. ஓகே, திரேதாயுகமும் இப்படிதான் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருஷம் தான். அங்க வந்து நமக்கு பன்னிரெண்டு பிரிவுகள் கிடைக்கும். அங்க ரெண்டு கலைகள் குறையுது. இந்த கேள்வி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியா இருக்கும். அதாவது சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலும் நம்ம பாவமே செய்யலையே, எப்படி கலைகள் குறையுது? இந்த கேள்வி இப்ப பாருங்களா, கலியுகத்துல பாத்தீங்கன்னா நம்ம சப்போஸ் பத்து கலையில இருந்து ஆரம்பிக்கிறது இல்ல எட்டு கலையில ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கலியுகம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்குள்ள நம்ம ஒரு கலைக்கு வந்துடும், கட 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 கடன்னு டிஸ்சார்ஜ் ஆயிடும். அது அப்படி நடக்கும்போது சத்தியுகத்துல நம்ம தான் தவறே பண்ணலையே, அப்ப எப்படி கலைகள் குறையுது? இதோட புரிதல் எப்படி புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னா, இதுக்கு நல்லா மொபைல் ஃபோன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். மொபைல் ஃபோன் வந்து ஒரு சண்டே போல, இன்னைக்கு சண்டே தானே, நம்ம என்ன பண்ண காலங்காத்தால நூத்துக்கு நூறு சார்ஜ் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா சண்டே, பொதுவா சொல்றேன், சண்டே நம்ம நிறைய ஃபோன் பண்ணி பேசுறது இல்லை, நமக்கு நிறைய இன்கமிங் கால் வர்றது இல்லை, நிறைய பேர் அப்படிதான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அடுத்தவங்கள. அப்போ நீங்க ஒருத்தருக்கு நீங்க கால் பண்ணல, உங்களுக்கு இன்கமிங் காலும் வரலன்னு வச்சுக்கோங்களேன். காலம்பரம் ஒரு ஆறு மணிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா அது தொண்ணூறு இல்லை எண்பது காட்டும். அப்போ அந்த பத்து பர்சன்ட் எப்படி போச்சு, இல்லை இருபது பர்சன்ட் எப்படி போச்சு? அந்த ஃபோன் யூஸ் ஆயிட்டு இருக்குல்ல, அதுல அந்த பேட்டரி கொஞ்சம் டிஸ்சார்ஜ் ஆகும்ல, அப்படிதான் குறைச்சிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க போனோட சார்ஜ் கொஞ்சம் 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 முப்பது இருபதுன்னு எல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஜீரோ ஆகுது, கட கட கடன்னு ஜீரோ ஆயிடும். அதே மாதிரிதான் ஆத்மா சார்ஜ். சத்தியுகத்திலும் திரேதாயுகம் அங்க எட்டு பிரிவு எப்படியும் எடுத்திருக்கீங்கல்ல, அந்த எட்டு பிரிவு எடுத்ததுலயே கலைகள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வரும். அப்படிதான் ரெண்டு கலைகள் சத்தியுகத்துல குறையுது, திரேதாயுகத்துல ரெண்டு கலைகள் குறையுது. ஸோ அங்க பாவமே பண்ணலையே, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. துவாபரகத்துல ரெண்டு கலை குறையுது, அங்க வந்து நம்ம தவறுகள் செய்யறதுனால குறையுது. ஸோ திரேதாயுகத்துல வரும்போது ஸ்ரீ ராதா சீதா இருக்காங்க, சீதா ராமா, அவங்க கிட்ட ஆட்சி பொறுப்பு போதும். அதாவது சத்தியுகத்துல எட்டு பேரும் லட்சுமி நாராயணன் ஒண்ணு, லட்சுமி நாராயணன் ரெண்டு, லட்சுமி நாராயணன் மூணுன்னு சொல்லி ஆட்சிகள் புரிஞ்சிருப்பாங்க. திரேதாயுகம் வரும்போது சீதாராமர்கிட்ட இந்த ஆட்சியை கொடுப்பாங்க. ஓகே, அப்போ பூமியில ஸ்டார்டிங்ல பதினாலு கலையோட இருப்போம். அப்போ பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, ஆயிர லட்சுமி சீதாராமன் ஒண்ணு, அவங்க கிட்ட இந்த ஆட்சி அப்படியே கிளம்பி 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 கடைசியா வந்து பன்னிரெண்டு சீதாராமன்ங்க திரேதாயுகத்துல இருப்பாங்க.
பியூட்டி பாத்தீங்கன்னா பரமாத்மா எவ்வளவு மைன்யூட்டஸ்ட் ஆஃப் மைன்யூட் சொல்றாரு பாருங்களேன். பரமாத்மா என்ன சொல்றாருன்னா எட்டு மணி மாலையில வர்றவங்களை பத்தி சொல்றாரு. அதாவது எட்டு மணி மாலையில வர்றவங்க தான் தவறே செய்யாதவர்கள் அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. ஒரு தப்பு கூட பண்ணதில்லை. ஓகே, நூத்துக்கு நூறு பாஸ் ஆனவங்க அவங்க யாருன்னா சத்தியுகத்துல முதல் லட்சுமி நாராயணன் அவங்க ரெண்டு, செகண்ட் லட்சுமி நாராயணன் அவங்க ரெண்டு, மூணாவது லட்சுமி நாராயணன் அவங்க ரெண்டு பேரு, நாலாவது லட்சுமி நாராயணன் அவங்க ரெண்டு பேர். அப்ப நாலு ரெண்டு எட்டு பேர். இவங்க தான் என்ன சொல்றாரு பரமாத்மா, நீங்க தான், அவங்க தான் எட்டு பேர் தவறே செய்யாதவர்கள். அப்ப அஞ்சாவது லட்சுமி நாராயணன் ஏன் வரல? ஏன் வரலன்னா நீங்க புரிஞ்சுக்காங்க, எட்டு லட்சுமி நாராயணன் வராங்களா சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும்? முதல் நாள்ல பதினாறு கலை இருக்காங்களா? இந்த நாலு லட்சுமி நாராயணன் முடிஞ்ச உடனே பதினாறு வந்து பதினஞ்சு கலை ஆயிடுமா? அப்போ ஒரு கலை குறைஞ்சிடுச்சா? அப்போ அஞ்சாவது லட்சுமி நாராயணனுக்கு ஒரு டிகிரி குறைஞ்சிருக்கு. ஸோ அவங்கள வந்து எட்டு மணி மாலைன்னு சொல்றது இல்லை. பரமாத்மா ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்லியிருக்காரு. தௌசண்ட் டூ ஃபிஃப்டியை டிவைட் பண்ணுங்களேன், என்ன வருதோ அப்புறம் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வரும்னு நினைக்கிறேன். அறுநூத்தி இருபத்தஞ்சு வருஷம் ஓடிடுச்சுன்னா ஒரு கலை குறைஞ்சிருக்கும் எல்லாருக்கும். அடுத்த அறுநூத்தி இருபத்தஞ்சுல இனி ஒரு கலை குறையும். அப்படிதான் கரெக்டா? கரெக்டா thousand two fifty divide by two என்ன வருதோ அதுதான். ஓகே, அது பாத்துக்கோங்க. ஸோ இந்த சீதாராமன் கதையை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சீதாராமன் இது இருக்கும். இதுல ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம் பார்த்தீங்கன்னா, உலகத்துல வந்து யாராரோ ராஜாக்கள் ஆண்டிருக்காங்க, யாராரோ. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ பிரான்ஸ் பார்த்தீங்கன்னா நெப்போலியன் போனபார்ட், ஜெர்மனி பார்த்தா ஹிட்லர். ஓகே, அது எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். ஒரு ஒரு நாட்டுக்கு ஒரு ஒரு ராஜா. இங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சோழர்கள் ஆட்சி பண்ணிருக்காங்க, ஆஹ் பாண்டியர்கள் ஆட்சி பண்ணிருக்காங்க, பல்லவாஸ் ஆண்டு ஆண்டு இருக்காங்க, நார்த் இந்தியால இருந்து குப்தாஸ், மௌரியாஸ், யாரோ ஆட்சி பண்ணிருக்காங்க. ஆனா உலகத்துல ஒரே ஒரு விஷயம் தான் எப்பவுமே பேசுறாங்க, ராமராஜ்யம் வேண்டும், ராமராஜ்யம் வேண்டும், ராமராஜ்யம் வேண்டும். அப்போ உலகம் ஃபுல்லாவே ராமராஜ்யத்தை பத்தி பேசுறதுக்கு என்ன முக்கியமான காரணம்? அதுதான் பெஸ்ட் ஆட்சின்னு ஏன் சொல்றாங்கன்னா, திரேதாயுகத்தினோட கடைசியில முப்பத்தி மூணு கோடி பேர் இருப்பாங்க. அந்த டைம் இந்த பன்னிரெண்டாவது ராமன் இருக்காரு இல்லைங்களா, அவரு இந்த இவ்வளவு பேரோட ஆட்சி பண்ணியிருக்காரு முப்பத்தி மூணு. அங்க பியூட்டி என்னன்னா, அந்த டைம்ல கூட முப்பத்தி மூணு கோடி பேர் இருக்கும் போது கூட அங்க மக்களிடையே சண்டை சச்சரவு கிடையாது, ஒரு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வழக்கு கிழக்கு கிடையாது, மக்களுக்கு நோய் நொடி இல்லை, அதனால சுகம் சாந்தியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்க ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லை, பியூட்டிஃபுல்லா இல்ல. அந்த மாதிரி இவ்வளோ மக்களுக்கு வச்சுக்கிட்டு ஒரு சண்டை சச்சரவு இல்லாம ஒரு பிரச்சனையும் இல்லாம ஆண்ட ராஜா உலகத்துல வேற யாருமே கிடையாது. அதனாலதான் ராமராஜ்யம் வேணும், ராமராஜ்யம். ஆக்சுவலா என்ன சொல்லணும், நம்ம லட்சுமி நாராயணன் சொல்லணும். ஏன் லட்சுமி நாராயணன் சொல்றது இல்லைன்னா, லட்சுமி நாராயணன் முதல் லட்சுமி நாராயணன் ஆட்சி பண்ணும்போது ஒன்பது லட்சம் பேர் தான் இருந்தாங்க. ஒன்பது லட்சத்துல இந்த ராஜா எவ்வளவு நல்லவரோ அதோட நல்லவங்க அதே மாதிரி நல்லவங்க அந்த பிரஜைகளும் ஒன்பது லட்சம் பேர். யாருமே ராஜா கிட்ட போய் எனக்கு ரோடு போட்டுத்தா, எனக்கு அது போட்டுதான்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் அவ்வளவு செல்வ செழிப்பு இருக்கு, அவங்களே அவங்க வீட்டுக்கு தேவையான ரோடு போட்டுப்பாங்க, எல்லாமே போட்டுப்பாங்க. ஆக்சுவலா சத்தியுகத்திலையும் சரி திரேதாயுகத்திலையும் சரி, அட்லீஸ்ட் சத்தியுகத்துல வந்து இது பண்ண மாட்டாங்க, ஆஹ் காசெல்லாம் வாங்கியிருக்க மாட்டாங்க, எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு வாங்கியிருக்க மாட்டாங்க.
அதாவது டாக்ஸ் எல்லாம் வாங்கியிருக்க மாட்டாங்க. அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கும் பாருங்களேன். அங்க லட்சுமி நாராயணன் பதினாறு கலையோட இருந்ததுனால அவங்க அமைச்சர் கூட கிடையாது, குறுநில மன்னர்கள் கூட கிடையாது. லட்சுமி நாராயணன் அன்டிஸ்பியூட்டட் கிங் அவங்க. ஆனா திரேதாயுகத்துல வரும்போது ராமனுக்கு வந்து ரெண்டு கலை குறையுது இல்லையா, பதினாறுல இருந்து பதினாலாவது இல்லையா? அதனால அதுல பாப்புலேஷன் ஜாஸ்தி இல்லையா? சோ மூணு கோடி பேரை பாத்துக்கணும்னா ஒரே ராஜா எப்படி பாத்துக்க முடியும்? அதனால சிற்றரசர்கள் இருப்பாங்க. ஓகே, அங்க அமைச்சர்களும் இருப்பாங்க. ஏன்னா கலைகள் குறைஞ்சதுனால. கடைசி பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு கோடி பேர் இருப்பாங்க இல்லையா? அப்போ இவ்வளவு பேருக்கு ஒரு ராஜா இருக்கிறது எப்படி? அங்கதான் நம்ம வானிலை பரமாத்மா சொல்றாரு இல்லையா, நூறு நூத்தி எட்டு மாலை, ஆயிரத்தி எட்டு மாலை, பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு மாலை எல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா? இந்த இளவரசர்கள்லாம் வருவாங்க பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு. அது நீங்களும் நானும் வரலாம், ஏதாவது ஊருக்கு ராஜாவா கண்டிப்பா வருவோம். இதை புரிஞ்சுக்காங்க. ஓகே, இதை வந்து பரமாத்மா திசைகள்ல என்ன சொல்றாருன்னா, சத்தியுகம்ன்றது வந்து குரு திசைன்றாரு, திரேதா வந்து சுக்கிர திசைன்றாரு, துவாபரம் வந்து சனி திசைன்றாரு, கலியுகம் வந்து ராகு திசைன்னு சொல்றாரு. இதுல புரிஞ்சுக்க வேண்டியது ஏன் சனி திசையோட ராகு திசை மோசம்னா, ஆமா, ஏன்னா இப்போ சாதாரணமாவே உங்களுக்கு ஒரு ராகு ஒரு ஏழரை நடிக்கிறது நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஜாதகத்துல. நான் சொல்றது பக்தி காலகட்டங்கள் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு வச்சு வாழ்றது. நீங்க போய் சனி கிட்ட போய் ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு காப்பாத்தனா, சனி உங்களுக்கு வந்து ரிலீஃப் பீரியட் எல்லாம் கொடுப்பாரு. ஓகே, அப்புறம் கொஞ்ச நாள் உங்களை பிடிக்காம இருப்பாரு ஏழரையா இருந்தா கூட, ஏன்னா நீங்க வேண்டியிருக்கீங்க அதனால. அதே இது கலியுகத்தினோட கடைசி வந்து உங்களுக்கு ராகு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் தாங்க முடியல, அவ்வளவு துன்ப துன்பமா போய் க முறையிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராகு கிட்ட. அவர் சொல்றா, ஓஹோ உனக்கு கஷ்டமா இருக்கா, உனக்கு கஷ்டமா இருக்கான்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் துன்பங்கள் கூட தான் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ நமக்கு சங்கமம் வந்திருக்கு. இந்த சங்கமத்துல பரமாத்மா நம்ம கூட வந்திருக்கறதுனால இதுவும் நமக்கு குரு தசை தான். ஓகேவா? ஸோ இப்படி இது வேற ஒரு இது இருக்கு. சத்தியுகத்திற்கு அப்புறம் நம்ம திரேதாயுகத்தை வந்து சத்திரிய வம்சம் அப்படின்னு சொல்றோம். சத்திரியம்னா சண்டை போடுறவங்கன்னு அர்த்தம். அதனால தான் நீங்க அங்க ராமனை பாத்தீங்கன்னா வில்லும் அம்பும் காட்டுறாங்க. அவங்க ஆக்சுவலா யாரு கூட சண்டை போடுறது இல்லை, ஏன்னா அங்க எங்கேயும் சண்டை நடக்கிறது இல்லை. அதோட அர்த்தம் என்னன்னா, யாரு திரேதாயுகத்துக்கு வராங்கன்னா மூணு கோடியில இருந்து முப்பத்தி மூணு கோடிக்குள்ள வர்றாங்க எல்லாருமே திரேதால வர்றவங்க தான். ஏன் அப்படி நடக்குதுன்னா, இங்க சங்கமத்துல அவங்க மாயா கூட சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டுனே தான் இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த மூணு கோடிக்குள்ள வர்ற மாதிரி கடைசி வரைக்கும் அவங்க பாஸ் ஆகாம போயிட்டாங்க வீட்டுக்கு. அதனாலதான் திரேதால இருந்து வராங்க. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் அவங்க நடிப்பே வருது. ஸோ அவங்கள குறிக்கிறதுக்கு தான் இந்த அம்பும் பில்லும் காட்டுறாங்க. ஓகே, இப்போ இந்த துவாபரயுகத்துக்கு வந்தா, துவாபரயுகத்துல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, மனிதன் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் முடியும் போது எப்போ கலை பன்னெண்டை டச் ஆயிடுதோ, பன்னெண்டுக்கு கொஞ்சம் கீழே வர ஆரம்பிக்குதோ, தன்னை ஆத்மான்ற உணர்வை மனிதன் இழந்து விடுகிறான். முதல் முறையா தன்னை தேகம்னு புரிஞ்சுக்கிறான். தன்னை தேகம்னு புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போதுதான் முதல் முதலா மனிதனுக்கு இந்த விகாரங்கள் வர ஆரம்பிக்குது. காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை.
இதுல புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம ஆத்மாக்குள்ள மனசு இருக்கு, புத்தி இருக்கு, சன்ஸ்காரம் இருக்கு. சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் மனசு நல்ல தேவையான சிந்தனைகள் ப்ரொடியூஸ் பண்ணுது, புத்தி பவர்ஃபுல்லா இருக்கு. துவாபரயுகத்துல என்ன ஆயிடுதுன்னா புத்தியோட பவர் குறையுது, மனசு கெட்ட தேவையில்லாத சிந்தனை உற்பத்தி பண்ண ஆரம்பிக்குது. இந்த மனசு கெட்ட தேவையில்லாத சிந்தனைகளை ஆரம்பிக்கிறத தான் நம்ம மாயைன்னு சொல்றோம், அல்லது ராவணன்னு சொல்றோம். இந்த டிராமாவே எப்படி பிரிக்கப்பட்டிருக்குன்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் சுகம்னு சொல்றோம்ல, அது ராமராஜ்யம்னு சொல்றோம். அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் துக்கம் நடக்கிறதுல அது வந்து நம்ம ஆஹ் ராவண ராஜ்யம்னு சொல்றோம். உடனே இந்த ராமராஜ்யம் ராவண ராஜ்யம்னா நீங்க ராமாயண கதத்துக்கு போயிடக்கூடாது. ராமராஜ்யம்னு அங்க சொல்றது வந்து ராம்னு நம்ம சொல்றது வந்து சிவனை சொல்றோம், ஈஸ்வரன் சொல்றோம், ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவை சொல்றோம். ஓகேவா? இந்த திரேதாயுக ராமனை சொல்லணும்னா, ராமாயணத்துல வர ராமனை சொல்லணும்னா நீங்க ஸ்ரீராமன்னு சொல்லணும். நம்ம வெறும் ராமன் இல்லை ஸ்ரீ ஸ்ரீராம்னு சொன்னோம்னா அது சிவனை தான் குறிக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் சத்தியுகம் திரேதாயுகத்தை ராமராஜ்யம் சொல்றது இறைவன் நமக்கு கொடுத்த பிச்சை. நம்ம சங்கமிகத்துல யோகா பண்ணி பாஸ் ஆகி வந்ததுக்காக இறைவன் கொடுக்குற கிஃப்ட்னு வச்சுக்கோங்க. துவாபர கலியுகம் ராவண ராஜ்யம்னு சொல்றது வந்து ராவணன்ற ஒரு ஆளு கிடையாது. பத்து தலை கொண்ட ராவணை பத்தி நம்ம பேசல, நம்ம அதை பத்தி நம்ம தனியா ஒரு பாடம் பார்க்க போறோம். நம்ம அந்த டைம்ல வந்து டீட்டெயில் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ராவணன்ன்றது வந்து மாயை. மாயைன்றது என்னன்னா நம்ம மனசுல தோன்றக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள். ஓகேவா? ஸோ இதுதான் அங்க குறிக்குது. ஸோ என்ன ஆயிடுதுன்னா, நம்ம வந்து சனாதன தே தர்மத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலும் நமக்கு ஒரு கோயில் இல்லை, ஒரு டெக்ஸ்ட் கிடையாது. சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் என்னைக்கு நம்ம உடல்னு புரிய ஆரம்பிச்சதோ நமக்குள்ள ஒரு பயம் வர ஆரம்பிக்குது. பெண்கள் வந்து தான் அழகு அப்படின்னு சொல்லி கவர்ச்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆண்கள் வந்து நான் வந்து வலிமையானவன், என்னுடைய பலசா பலம் எப்படி இருக்கு பாருங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. உலகத்துல முதல் முறையா ஒரு சைட்ல இஸ்லாம் ஸ்தாபனை செய்யப்படுகிறது. ஸோ முதல் முதல் மனித தர்மம் இல்ல, அவங்களுக்கு இறைவன் ஒருத்தர் கோட்பாடு, ஓகே குரான் அப்படின்னு சொல்லி டெக்ஸ்ட் எல்லாம் உருவாகிறது உலகத்துல அந்த இதான் ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட அங்கிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம், அதுல இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துல இங்கே அங்க ஸ்டார்ட் ஆகுது. யாருக்கு? இஸ்லாமியர்களுக்கு. அப்ப இஸ்லாமியர்களோட கதை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் அவங்க சாந்தி தாமத்துல ஒளி புள்ளியா ஆத்மாவாவே இருப்பார்கள். அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துல இங்க பூமியில இஸ்லாம் ஸ்தாபிக்கப்படுகிறது. அப்ப கூட துவாபரிகத்துல நம்ம இந்த சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்றவங்க ஒரு கோயில் இல்லை, ஒரு இது இல்லை, அப்படிதான் வாழ்ந்துட்டு வந்தோம். அப்ப கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் இந்த விக்ரமாதித்ய ராஜா அப்படின்ற இவர் யாருன்னா, இந்த லேக்ராஜ்ன்ற பெரியவரை சொன்னோம் இல்லையா, அவர் தான் கிருஷ்ணரா பிறக்கிறார். கிருஷ்ணர் வந்து அங்க எட்டு பிரிவு எடுப்பார். திரேதால ராமரா பிறப்பார், அங்க அவர் பன்னெண்டு பிரிவு எடுப்பார். துவாபரத்துல விக்ரமாதித்யா அவ்வளோ பெரிய பணக்கார ராஜா. அவர் வந்து சோம்நாத் கோயில் குஜராத்ல கட்டுறார். வைர லிங்கங்க சிவலிங்கத்தை வச்சு ஆரம்பிக்கிறார். பரமாத்மா சொல்றாரு, இந்த கோயில் இவ்வளோ பணத்தோட இருந்ததுன்னா, இவ்வளோ செல்வ செழிப்போட இருந்ததுன்னா அந்த ராஜா கிட்ட எவ்வளவு பைசா இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த கோயில தான் முகமதியர்கள் வந்து கொள்ளை அடிச்சாங்க. ஒரு பதினெட்டு வாட்டி வந்து படையெடுத்து அடிச்சு, இந்த கதையை நீங்க படிச்சிருப்பீங்க. ஓகேவா? ஸோ பரமாத்மா என்ன சொல்றாரு, ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்வி, அதாவது இறைவனோட கோயிலே இவ்வளவு கொள்ளை அடிக்கிறாங்களா? பரமாத்மா சொல்ற டிராமால இருக்கு, அது நடக்குது, இது யார் மேலும் குற்றம் கிடையாது. பரமாத்மா சொல்றாரு, இங்கிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட காசெல்லாம் திருப்பியும் கரெக்டா டிராமா முடியும் போது, அதாவது கலி சங்கமத்தோட எண்டுக்குள்ள நம்ம நாட்டுக்கே திரும்ப வந்து, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லிட்டு உலகம் ஃபுல்லா ஆயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, இத்தனை பில்லியன், இத்தனை ட்ரில்லியன் நம்ம கொடுக்குறான் பாத்தீங்கன்னா கடன் சொல்லிட்டு. இந்த கடனை வரும், இந்த கடன் நம்ம திருப்பி தராது முடியறதுக்கு தரதுக்கு முன்னாடியே டிராமா முடிஞ்சிரும். அதன்படி எல்லா செல்வமும் பாரதத்துக்கே வந்துடும். இப்படிதான் டிராமா டிசைன் செய்யப்பட்டிருக்கிறது. சரியா? நம்ம இந்த துவாபர கலியுகம் பத்தி நாளைக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா இப்ப சத்தியுகம் திரேதாயுகம் தான் நம்ம சொல்லியிருக்கோம். துவாபரத்துக்குள்ள வந்திருக்கிறோம். நமக்கு சொன்ன டைம் ஆயிடுச்சு. ஏன்னா இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஸ்டோரி, ஐயாயிரம் வருஷம். அதை நம்ம ஸ்லோவா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். சத்தியுகத்துக்கும் திரேதாயத்துக்கும் வந்துட்டோம். துவாபரயுகம் கலியுகம் என்ன ஆகும், கலியுகத்துக்கு அப்புறம் சங்கம் எப்படி வரும், திருப்பி எப்படி சத்தியுகத்துக்கு வரும், திருப்பி எப்படி ஐயாயிரம் வருஷம் அப்படி எப்படியோ சுத்திட்டு இருக்கோன்றத நாளைக்கு நம்ம மீண்டும் விட்ட இடத்துல இருந்து ஆரம்பிப்போம். ஓ.